ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போறோம்னா, இது லாஸ்ட்டு சாட்டர்டே அன்றைக்கி எடுத்தது. அன்றைக்கி காலையிலேருந்து மதியம் வரைக்கும் அப்பப்போ என்னோடய வேலைகள் எப்படி போயிட்டு இருந்தது, என்னோடய லீவ் நாட்களில் என்னோடய பசங்களோட நான் எப்படி வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் இதில் ரொம்ப டேஸ்டியான ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு பிடிக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செலவே இல்லாத ஒரு ரெசிபி தான் அது, ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ முடிஞ்சளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இது சனிக்கிழமை அன்றைக்கி காலையில் அவங்கள ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சி விட்ட கையோடவே நான் என்னோடய வண்டியை தான் வந்து இன்றைக்கி கழுவி விட்டேன். கிட்டத்தட்ட ஒரு மாதம் கிட்ட ஆயிடுச்சு. காலையில் இந்த வேலை வெயில் வரத்துக்கு முன்னாடி முடிச்சிடலான்ட்டு வண்டியை வந்து நல்லா தேய்ச்சி கழுவி விட்டாச்சு. நாளைக்கு சண்டே அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கெலாம் ஆள் வர சொல்லியிருக்கிறோம். நாளைக்கு வந்து க்ளீன் பண்ணிவிடுவாங்க. க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குங்கிறத சும்மா லைட்டாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். காலையில் இன்றைக்கி ஒரு ஆறரை மணி ஆகிடுச்சி. எழுந்திருக்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. லேட்டாக எழுந்திரிச்சதுனால டிஃபன் மட்டும் தான் வந்து பண்ணியிருந்தேன். லன்ச் அவங்களுக்கு பேக் பண்ணலை. பசங்களுக்கும் ஸ்கூல் லீவு தாங்கிறதுனால கொஞ்சம் அலட்சியமாக லேட்டாக தான் வந்து எழுந்திரிச்சேன். அவங்களுக்கு வேணால் லஞ்சு செஞ்சு கொண்டு போய் கொடுத்துக்கலான்ட்டு தோசையும் உடச்சிக்கடலை சட்னி தான் வந்து பண்ணியிருந்தேன். அதை சாப்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு திருப்பி வந்து கொஞ்ச நேரம் வந்து பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன்.
வேஸ்ட் பேப்பரில் என்ன பண்ணுற?
வேஸ்ட் பேப்பர்ல.
ஓ, அடியில் இருக்கா? சரி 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 சரி. இப்போ என்ன வரைகிறீங்க?
கேலக்ஸி.
கேலக்ஸியா? ஃபோன் பார்த்தா ஓனாக வ வரையறதுக்கு ட்ரை பண்ணாம ஏன் ஃபோன் பார்த்து பார்த்து பண்ணுற? உனக்கு ஓனாக ஏதாவது திங்க் பண்ணி நீ வரைஞ்சி பாரு. ஆ, நீ இதுக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ணிய ஏ ஃபோர் ஷீட்டுக்கு பார்டர்லாம் நீ ஓனாக இப்போ பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டல்ல, அதேமாரி நீ உனக்கு பிடிச்ச மாதிரி உனக்கு தோன்றதை வர போதும்.
ரூம்ல வைக்கணும் அதை.
நீ படிக்கிற வேலையெல்லாம் இல்லையா?
இல்ல.
ம், டியூஷன் போகணும் மூணு மணிக்கு. எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு சிக்ஸ்டீன் டேஸ் தான் இருக்குது, சரியா? கரெக்டாக மூணு மணிக்கெலாம் ரெடி ஆகிடு. தலை குளிக்கிறியா? என்ன தடவிக்கிறியா?
என்ன தடையில என்ன தடையில இருக்கு?
ஆ,
வேணாம்.
தலை குளி இன்னைக்கு, நாளைக்கு வேண்டாம். நாளைக்கு வெளில போனாலும் போகணும், அதனால இன்றைக்கே தலை குளிச்சிரு, சரியா? தலை குளிச்சுட்டு ரெடி ஆயிரு. என்ன சாப்பாடு செய்யலாம் மதியத்துக்கு?
தக்காளி சாதம்.
தக்காளிலாம் இல்லைடா, வெங்காயம் தக்காளி எதுவுமே இல்லைடா. அப்பாவுக்கு ஏதாவது சிம்பிளாக ஏதாவது ஒரு சமையலை செஞ்சு டேடி கொண்டு கொடுத்துட்டு வரும்போது தான் பெட்ரோல் போட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் வாங்கிட்டு வரணும். காரக்குழம்பு வச்சா சாப்பிடுவியா? வேறு தயிர் வாங்கிட்டு வந்துடுவா வரும்போது பத்து ரூபாய்க்கு தயிர் ஊற்றி. என்னடி சொல்லும்?
அம்மா, அவன் நேத்து இப்போ நீ ஃபோன் கொடுத்தாதான் கக்காஷி வரைவேன்னு சொன்னேன்.
கக்காஷி தான் அன்றைக்கி வரைஞ்சி கொடுத்தாலே.
எனக்கு அது தேவையே இல்லை, தூக்கி போட்டுருன்னு சொன்னான். நான் செய்ய மாட்டேன்.
அப்புறம் அவர் சொல்லிட்டு திருப்பி இப்போ கேட்குற நீ அந்த மாதிரி ஆட்டாத, ஊஞ்சல் ஆட்டாத. ஏய் செம்மையாக பண்ணுறா பாரு அக்கா. அக்கா பண்ணுற மாதிரி நீனு பண்ண, பக்கத்தில் உட்காந்து கற்றுக் கொடுப்பாள் அக்கா.
போ, நானே தரேன்.
ஏ அது என்னது நீ காமெடி, அது ஃபோட்டோ எடுறியா அதை?
நருட்டோல வரும்.
ஆ நரட்டோனா எனக்கு தெரியாது, நீ சொல்கிறது எதுவுமே எனக்கு தெரியாது.
நருட்டோல வரும். நருட்டோ தெரியாதா? ஃப்ரீ ஃபயர் தெரியுமா?
அது எதுக்கு இப்போ துப்புன? ஆ இப்போ எதுக்கு துப்புன? அடி வாங்குவ நீ. எந்த ஹேபிட்லாம் யார்கிட்ட கற்றுக்குற நீனு?
அக்கா ஒரு கேம் விளையாடு. ஆஹா, சும்மா இங்க பாருங்க, அக்கா ஒரு கேம்
ஆ
இது அம்மா
விளையாடுவாள,
ம் கம்மி.
அதேதான்.
இதுக்கு பேர் தான் கக்காஷியா?
ம்
அவனுக்கு தான் நல்லா வரைஞ்சி கொடுத்துறேன்டி, வாயை மூடிடு வா.
அம்மா நான் செஞ்சு கொடுத்துட்டேன், அவன் வேணாம்னு சொல்லிட்டான். நானே செய்ய மாட்டேன் மறுபடியும்.
இல்லை, அது அழுக்கா இருக்கு.
அது அழுக்கா இருக்குது தம்பி, ஒழுங்கா பண்ணலையாமே.
எனக்கு வேற பெயிண்ட்ல பண்ணிடலாம்.
பரவாயில்ல, நானே செய்வேன்.
பெயிண்ட்ல இருந்தா ஏ
அவ வரைஞ்சிட்டு பண்ணி கொடுப்பா. வை வையே.
thank you.
அம்மா தனுஸ்ரீ இவ ஏம்மா
ஐயோ கொட்டாதடி குழந்தைய.
வந்து நோண்டிக்கிட்டே இருப்பாங்க.
ஏன் சாதனா அவனை கொட்டிக்கிட்டே இருக்கிற?
எனக்கு கொட்டினது எல்லாரும் பார்க்கணும். அம்மா சிரிக்கிறாங்க.
குழந்தை ஏய் ஏய் சாதனா சிசரை வச்சிரு, சிசரில் விளையாடாத
அம்மா அம்மா சிசரு அம்மா எரே அம்மா நான் செய்யவே மாட்டேன்.
ஆ சரியா சொன்ன.
அது கிழிச்சு போட்டுறேன் இருக்கிறத.
தம்பி, வம்பு பண்ணாத. நான் செஞ்சு தர சொல்லுவா, வா கொடுத்துரு, அவள்கிட்ட கொடுத்துரு. நீ கொடுத்துரு, தூக்கி போடக்கூடாது. எங்கே எடுத்தையும் அங்கே கொண்டு போய் வை, இல்லைன்னா செஞ்சு தராத சாதனா. இங்கப்பா ஏன் நான் தேவையில்லையே அம்மா உனக்கு? கோத்த சாதனா கொட்டாத சாதனா, நீ மங்கு மங்குன்னு கொட்டுற நீ. எனக்கு இங்கே சத்தம் கேட்குது, சிரிப்பு வருது பாவம். ஆமாம் இருக்கு குழந்தைய பார்க்கும்போது. ஐயோ கடவுளே, எங்கடி தூக்கி போட்டான் ரப்பரு?
தெரியல.
சொல்லம்மா, கார குழம்பு வைக்கவா, சாப்பிட்றியா?
கார குழம்பு
அப்புறம் வேறு என்னதான் காயெல்லாம் எதுவுமே இல்லை, இப்போ வாங்கிட்டு வந்தால் தான் உண்டு.
வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த வயசு இங்கே மணி இப்போ தானே ஒம்போதரையே ஆகுது.
நான் இப்போ சாப்பாடு செஞ்சு டேடி கொண்டு போய் கொடுத்துட்டு வரணுமே.
அதான்
எத்தனை சமையல் சாதனா செய்கிறது? அவங்களுக்கு என்னது டேடிக்கு வந்து கார குழம்பு வத்தல் வறுக்க போகிறேன். அதான் இப்போ பிளான் பண்ண போகிறேன். போ தக்காளி சாதத்துக்கு தக்காளி இல்லை, வாங்கிட்டு வந்து தான் செய்யணும். அப்புறம் அந்த காரக்குழம்பு டேடிக்கு மட்டும் நான் எப்படி ரவோண்டு செய்வேன்?
என்ன செய்வீங்க
டேடிக்கு மட்டும் நான் எப்படி ரவோண்டு காரக்குழம்பு வைக்கிறது?
தெரியல, நீங்க வச்சு சாப்பிட்டுக்கோங்க.
எல்லாமே ப்ளூ தீமா? ம் சுற்றிலும் கொஞ்சம் கேப்பு வந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு கேப் விட்டுட்டு வராமோ நம்ம சுற்றிலும் பிளாக் கலரில் செல்லோட்டை போட்டி விட்டுட்டு வாலில் வந்து ஸ்டிக் பண்ணி விட்டால் நல்லாயிருக்கும்.
ஆஹா, அதெல்லாம் தேவையில்ல.
அது ஒரு மாதிரியே ஃப்ரேம் பண்ண மாதிரி இருக்கும்.
ஆஹா, ஃப்ரேம்.
ஆ
அம்மா அதெல்லாம் எங்க?
டேடி எங்கே எடுத்து வச்சாருன்னு தெரியலையே, டேடிகிட்ட தான் கேட்கணும். அன்றைக்கி காயுதுன்னு சொல்லி ரூம் வச்சிருலையே.
எனக்கு தெரியல, எடுத்தாங்க.
அது என்னுடைய காசே. ஏய் எங்கேயாவது சில்லற காசு எடுத்துகிட்டு வந்தால் எடுத்துகிட்டு வந்து அவன் உண்டியில் போட்டுக்கிறான்டி அவன். அது சிரிப்பை பாரு, ஆனால் ஓரமாக சிரிப்பு மட்டும் வருது லைட்டாக. சரி இது முடிச்சுட்டு ம் அது மெட்டீரியல் எங்கே இருக்குன்னு தேடிட்டு மேலே அது மாடியில் துணி காயுது, அதை மட்டும் சத்த எடுத்தாந்து வச்சுட்டு மடிச்சிடலாம். அப்புறம் நாளைக்கெலாம் செட் ஆகுது. இப்போ ஒரு சிங்கிள் போட்டு விட்டுருந்தா சாயங்காலம் வந்து அது காய வச்சுருவேன். நாளைக்கு டேடி எடுத்து விட்டுருவார் அது. ம்.
லீவ் டைமில் மட்டும் பசங்க வீட்டில் இருந்தாலே இப்படி தாங்க, எதனாவது ஒன்று வந்து பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுவும் சாதனாக்கு படிக்கிற வேலையெல்லாம் இல்லைன்னா எதாவது கிராஃப்ட் இதுமாரி ட்ராயிங் தான் வந்து பண்ணுவாள். மதிய டைமில் தூங்க கூட வந்து மாட்டாள். டிவி பார்த்துக்கிட்டே அவளுக்கு இதுமாரி பண்ணுறது அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். வெற்றிக்குட்டி இடையில இதுமாரி எதனாவது ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். அப்புறம் பஞ்சாயத்து வைக்கிறது இதுமாரி தான் போயிட்டுருக்கும். கொஞ்ச நேரம் வந்து பசங்க கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு எனக்கு வீடியோ எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் வேலையெல்லாம் இருந்தது, அதெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பதினொன்று மணி போல் என்னுடைய சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பூண்டு எதுவுமே இல்லை. பூண்டு சும்மா நாலே நாள் தான் இருந்தது. காய்கறியும் எதுவும் இல்லை. நாளைக்கு சண்டே, நாளைக்கு வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு எதுவுமே வந்து வாங்காமலே இருந்தேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு குழம்பு தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிற காரக்குழம்பு. நான் சாதனாக்கு இன்றைக்கி காரக்குழம்பு சாப்பிட்ற இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவளுக்கு வேறு எதனாவது வாங்கிட்டு வந்து செஞ்சு சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்றேன். இனிமேல் அதுக்கு ஒரு தடவை நான் போயிட்டு வாங்கிட்டு வரணும். அப்புறம் சமையல் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கொண்டு போய் லஞ்சு கொடுத்துட்டு வரணும். கொஞ்சம் அலைச்சலாகவும் இருக்கும். என்னமோ எனக்கு அது மாரி செய்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. எப்படியாவது சமையல் வேலையை முடிச்சுட்டு அவங்க கொண்டு போய் கொடுத்துட்டு வந்து படுக்கலாங்கிற மாரி தான் கொஞ்சம் உடம்பு என்னமோ சோம்பேறித்தனமாகவே இருந்தது. அப்புறம் அவளை சமாதானப்படுத்தி இன்றைக்கி மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த காரக்குழம்பு சாப்பிட்டுக்குன்னு சொன்னதும் சரின்ட்டு ஒத்துக்கிட்டேன். சாதனம் வெற்றிக்குட்டிக்கு வந்து இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவன் ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். வத்தல் வறுத்துற போகிறேன். அப்படி என்ன காரக்குழம்பு பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, வேறு எந்த காய்கறியுமே தேவையில்லை. வீட்டில் இருக்கிறத வச்சே வந்து சிம்பிளாக வந்து பண்ணிடலாம். வெறும் துவரம் பருப்பு தாளிக்கிற வடகம், பூண்டு இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைனாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். சும்மா ஒரு நாலே நாலு பூண்டு இருந்தது, அதனால் அதை சேர்த்துருக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்து இந்த துவரம் பருப்பு வடகம் போட்டு தாளிச்சிட்டு பூண்டு போட்டுட்டு அது சும்மா லைட்டாக ரெண்டு பரட்டு பரட்டிட்டு புளி ஊற வச்சுருக்கிறேன், அதை கரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள், கலருக்காக நான் எப்போதுமே காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து சேர்ப்பேன். குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான துவரம் பருப்பு வச்சு ஒரு காரக்குழம்பு, அதாவது வடவும் அதுவும் சேர்த்து வச்சு பண்ணுற காரக்குழம்பு தான். செம்மையாக இருக்குங்க, நல்ல வாசனையாக இருக்கும். இது கொதி வரும்போதே வீடே நல்ல வாசனையாக இருக்கும்.
செய்கிறதும் ரொம்ப ரொம்ப சுலபம் தான்.
வந்து பூண்டு இருந்தால் அதிகமாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். வெறும் துவரம் பருப்பு வடவை மட்டுமே வந்து போதும். இப்போ நான் பா செய்யும் போதே பார்த்துருப்பீங்க, அவ்வளோதான். இது நல்லா வந்து குழம்பு சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த குழம்புக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். அதை நல்லெண்ணெய் சேர்த்து வைக்கும்போது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குழம்பு நம்ம வந்து நாலு நாள் வெளியில் வச்சுருந்தாலுமே கெட்டு போகாதுங்க. அப்பப்போ லைட்டாக சூடு பண்ணி கூட வச்சுக்கலாம். கடைசியாக வெல்லம் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு வந்து ரெடி. இதுக்கு வெங்காயம் தக்காளி எதுவுமே தேவையில்லை, எந்த காய்கறி கூட தேவையில்லை, எந்த ஒரு இந்த வத்தல், அதாவது அந்த வத்தல் போட்டு குழம்புலாம் வைப்பீங்களா அது கூட தேவையில்லை. ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த காரக்குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். துவரம் பருப்பு வச்சு ஒரு கார காரக்குழம்பு அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கலாம். தமிழில் பார்த்துருப்பீங்கன்னா அதை நான் கொடுத்துருப்பேன். இந்த துவரம் பருப்பு தாங்க அந்த குழம்புக்கே வந்து வாசனை. இதில் இன்னொரு டிப்பு, கருவேப்பிலை இல்லை, கருவேப்பிலை இருந்திருந்தால் கருவேப்பிலை வந்து நல்லா அலசிட்டு நல்லா மைய அரைச்சிட்டு அந்த புளி கரைசலோடு சேர்த்துட்டு வச்சோம்னா கருவேப்பிலை காரக்குழம்பு ரெடி, அவ்வளோதான். அது ரொம்ப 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 ஹெல்த்தியானது. அது கண்டிப்பாக நான் இன்னொரு விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இதுமாரி வெங்காயம் தக்காளி காய்கறிகள்லாம் இல்லாத டைமில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இதுமாரி வைக்கக்கூடிய நிறைய ரெசிபிஸ் வந்து நான் ஆல்ரெடி நிறைய விலாகில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். எனக்கு ஒரு அதில் ரொம்ப பிடிச்சது இந்த காரக்குழம்பு. இதை நான் அடிக்கடி வச்சு சாப்பிடுவேன். ஏற்கனவே எண்ணெய் கொஞ்சம் நிறையா தான் வச்சு செஞ்சுருக்கிறோம். இருந்தாலும் சுட சுட சாப்பாட்டுக்கு இந்த குழம்பு ஊற்றி அது மேலே இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து நீங்கள் வச்சு பா சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இதுக்கு தொட்டுக்க வந்து முட்டை ஆம்லேட்டு, வத்தல், அப்பளம் இதெல்லாம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு செலவே இல்லாத ஒரு காரக்குழம்பு தாங்க. வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு டக்குன்னு வந்து செஞ்சு முடிச்சிடலாம். செய்கிறது ரொம்ப சுலபந்தான். சமையல் பண்ணிவிட்டு அப்பப்போ வந்து வெற்றிக்குட்டியை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதாக தான் இருந்தது. ஏன்னா சாதனை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெண்டு பேரும் வந்து சமாதானம் ஆகி கொஞ்சம் ஒன்றா சேர்ந்து பண்ண ஆரம்பித்தாங்க. நிறைய ட்ராயிங் பண்ணிகிட்டே பெயிண்டிங் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவள் ரூமில் வந்து வாலில் வந்து ஸ்டிக் பண்ணி விட போகிறாள். அதனால் அந்த ப்ளூ தீம்லேயே வச்சு நிறைய வந்து பண்ணிகிட்ருக்கிறா.
சாணா இப்போ சாப்பிட போறியா இல்லாட்டாம்மா?
லேட் ஆகும், லேட் ஆகும்.
ம் ஏன் அது கலரி வைக்கவா என்ன செய்யணும்?
காலைல தானே சாப்பிட்டேன். ஆ ஆஹா.
போட்டு சாப்பிட்டுக்கிறியா?
ம்.
வெற்றி செல்லம் எப்படி இருக்கே?
நல்லா இருக்கு, நான் செஞ்சேன்.
நீ செஞ்சியாடி? ஏ அது அவன் அடி செஞ்சா?
இந்த ப்ளூ கலர் மட்டும் அக்கா செஞ்சா.
சரி சரி, செம்மையாக இருக்குடி செல்லம். பத்திரமா எடுத்து வைடி, உன் பேக்கில் எடுத்து வச்சுக்கடி, மேம்கிட்ட காமிக்கலாம். ம் காரமாக இருக்காடி?
ம். ஆஹா.
உப்பு போடணுமாடி?
ஆஹா.
நல்லா இருக்கா? சூடாக இருக்காடி? வத்தல் வத்த வேணாமா?
ஆஹா.
சும்மாவே சாப்பிட்டுப்பியாடி? என் தங்க பிள்ளடி இது, தங்க பிள்ளை தங்க பிள்ளை அழகு பிள்ளையா சாப்பிடுது.
உனக்கு இது பிடிச்ச சாதம்.
அவன் தெரியும்டி, உனக்கு பிடி, ஏ எனக்கு பிடிக்கும் தெரியும்டி.
அம்மாங்க பாருங்க செஞ்சேன். ஸ்கிப் இன்டு.
ம் சுத்தமாக கீழே எதுவும் பொறுக்கி வைக்கக்கூடாது.
ஆ வைப்பேன்.
ஒரு சின்ன பேப்பர் எடுத்து வச்சுக்கோ, அதில் வைக்க வை, எதாக இருந்தாலும் தரையில் வைக்கக்கூடாது, சரியா?
ம்.
நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை. சாப்பிட்டுட்டு என்ன பண்ணணும்?
எழுதணும்.
ஆமாம், அது என்ன டான்ஸு, அது என்ன டான்ஸு?
எழுதி முடிச்சாச்சு. ம் அம்மா எங்க பூண்டு?
ம், அழகு மயிலாப்புக்கு பூண்டு குட்டி குட்டி பூண்டு தாண்டி இருந்தது. பூண்டு இல்லடி. நான் நெக்ஸ்ட் டைம் நிறைய பூண்டு போட்டு உங்களுக்கு இந்த குழம்பு ஸ்கூலுக்கு வச்சு தரேன். ஓகேவாடி? இதுக்கு இந்த குழம்புக்கு பேர் என்ன? நீ சொல்லுவியே ஒரு குழம்பு, இன்னொன்று சொல்லுவியே, பூண்டு குழம்பு.
காரக்குழம்பு, பூண்டு குழம்பு,
செல்லப்பிள்ள, இது பூண்டு குழம்பு இல்லடி, வடகம் குழம்பு.
பரவாமா
ம், ஆனால் நீ வச்ச பேர்
காரக்குழம்பு, பூண்டு குழம்பு.
இன்னொரு பேர். நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை. சுத்தமாக சாப்பிடணும் சரியா? இன்னும் நிறைய இருக்குது, அப்புறமா பசிக்கும் போது கூட சாப்பிட்டுக்கலாம். ஓகே?
ஆ, எனக்கு அக்கா டியூஷன் லீவ் போடுவான்.
அதெல்லாம் கிடையாது, இன்னைக்கு லீவுலாம் கிடையாது.
ஆ ஐயோ,
அக்காவுக்கு எக்ஸாம் இருக்குது, அதனால் லீவுலாம் போட மாட்டா.
ஆ நான் சும்மா தானே இருப்பேன், அதான் போவேன்
ம், அடி வாங்குவேன்.
போடுவேன். ஆ அதெல்லாம் முடியாது.
இதே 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 பாரு, அப்படியே மேம் பார்ப்பாங்க, இதை அப்படியே வீடியோவில் ஷேர் பண்ணுவேன்.
ஆ ஆ
சனிக்கிழமை வந்தாலே ரெண்டு பேருக்குமே டியூஷன் போகணுன்னு அவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க. லீவ் போடவா போடவான்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. நான் அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டேன். ஏன்னா சாதனாக்கு இப்போ வந்து இன்னும் ஒரு சிக்ஸ்டீன் டேஸில் எக்ஸாம் வேறு வருது. அதனால் இன்றைக்கி டியூஷனில் கொண்டு போய் விடுற வேலையும் வந்து இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு செஞ்சு அதுமாதிரி சுட சுட சாப்பிடணுன்னு இருந்தது. கொஞ்சமாக சாதம் போட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் அவங்களுக்கு கலரியே எடுத்துகிட்டு போயிட்டேன். தனித்தனியாக எடுத்துகிட்டு போக மாட்டேன். கலரி எடுத்து கொண்டு போய் அவங்களுக்கு ஆஃபீஸில் கொடுத்துட்டு நானும் வெற்றிக்குட்டியும் வந்து கடைக்கு வந்திருந்தோம். வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கான், பவுச்சு எரேசர் வேணும் வேணும்னு சொல்லிகிட்டு இருந்தேன். நான் அவனையே அழைச்சிட்டு போய் அவனுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுக்கலான்னு தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். போகலாம் லாஸ்ட் வீக்கே வந்து போகிறதுக்கு முடியல. சரி இன்றைக்கி வெ வெளியில் தான் வரோம், லஞ்ச் கொடுக்க வரோமே, சரி அப்படியே கடைக்கும் போயிட்டு வந்துடலான்ட்டு வெற்றிக்குட்டியை கூட்டிகிட்டு கடைக்கு வந்திருந்தேன்.
ப்ளூ எடுத்துக்கிட்டேடி?
ஆ இதுலயே ஒரு இந்த இது இருக்குல்ல, இதுலயே ஒரு எரேசர் இருக்கு.
எரேசர் இருக்காடி? போதுமாடி? பவுச்சும் ஆ பவுச்சும் இதுவும் போதுமாடி?
ஆ இங்க பாருங்க, இங்க
ஷார்ப்னர் போதுமாடி?
ஏ ஓப்பன்ல தானே இருக்கு.
அதான் ஆமாம். சரி போதுமா?
ம்
வேறு வேணால
ஆ வேணும்டா எனக்கு.
என்ன வேணும்? என்ன வேணும் உனக்கு?
ஐயோ என்னடா இது?
என்னப்பா என்ன தேடுறதுன்னு தெரியலையா? என்ன வாங்குறதுன்னு தெரியலையா? டேய் டேய் டேய், போது வா, வாங்க வந்தது வாங்கியாச்சு வா. இது என்னமோ கில்டர் மாரிலாம் இருக்கு, என்னன்னு பாரு.
அதுக்கப்புறம் ஆ இதுவா?
ம்,
ஆமா கிட்டர் தான்.
இது ஜமுக்கி.
என்னைக்கியா?
ம்
அம்மா அங்க பாருங்க ஸ்கெட்சு.
ம்
இருங்க, எவ்வளோ எவ்வளோ வாங்கணும்
ஸ்கெட்சு தான் நீ வாங்கச்சில்லவா?
வெற்றிக்குட்டி அந்த பவுச்சும் அதுக்கப்புறம் ஷார்ப்னர் கேட்டால் அது மட்டும்தான் வாங்குறதுக்காகவே வந்தேன். ஆனால் பசங்களை கூட்டிகிட்டு வந்தாலே நமக்கு தெரியும் எக்ஸ்ட்ரா இன்னும் ஒன்று ரெண்டு செலவுகள் வந்து வைப்பாங்கன்னு தெரியும். என்னோடய பசங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி ஷாப்பிங்லாம் கூட்டிகிட்டு வந்தோம்னா பார்த்தது எல்லாமே வந்து அது வேணும் இது வேணும்னு கேட்டு ரொம்பலாம் வந்து பார்த்திங்கன்னா அடம் பண்ண மாட்டாங்க.
பார்க்குறதுக்கு வந்து கேட்பாங்க. அந்த டைமில் முடிஞ்சால் வந்து வாங்கி தருவேன். அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் டைம் வாங்கி தரேன்னா கூட வந்து சரிங்கம்மா அப்படின்னு சொல்லி ஒத்துப்பாங்க. அதுவும் எங்கள் வெற்றிக்குட்டி வந்து சொல்கிற விதம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இப்போ எதோ இப்போ கடைக்கு அழைச்சிட்டு வந்துருக்குறோம், பார்த்தது பிடிச்சிருந்தது வாங்கி தாங்கம்மாண்ணா, இப்போ இப்போ இல்லைடா அப்புறமா வாங்கி தரேன்டா அப்படின்னு சொன்னேன்னா சரின்னு ஒத்துப்பாங்க. ரொம்ப அடெல்லாம் பண்ண மாட்டேன், அழுது அடம் பிடிக்க மாட்டேன். அப்படியே அவனை மாற்றிக்கிட்டு இந்த ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுவேன், சரிம்மா காசு இருக்கும்போது அப்புறமா வாங்கி கொடுங்க அப்படிங்கிறது வார்த்தை வந்து சொல்லுவாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும், ஒரு பக்கம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பசங்க கேட்ட உடனே அதை வாங்கி கொடுக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு கஷ்டமும் வந்து இருக்கும். நான் எப்போ பசங்களை கூட்டிகிட்டு வந்தாலுமே அதுங்களுக்கு சாப்பிட்றதுக்கு சாக்லேட்டோ இல்லை ஐஸ்கிரீம் என்ன கேட்குதோ சாப்பிட்றதுக்கு என்ன தேவையோ அதை வாங்கி கொடுத்துருவேன். அப்புறம் ஒன்று ரெண்டு திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. வெங்காயம் தக்காளியெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஏய் சாக்லேட் பத்தியா?
ஆமாம்,
எனக்கு
எனக்கு அதான் வேணும். எனக்கு உடைஞ்சிருக்கு. எனக்கு
உடையலாம் இல்லை, அது எங்கே உடஞ்சி?
எந்தே உடஞ்சிருக்கு.
இரு இரு, அவள்தும் ஓப்பன் பண்ணிட்டேன். இரும்மா, அது உடஞ்சிருந்தா என்ன? அப்புறம் எதுக்கு திங்கிறேன்? வெயிட் பண்ணு.
அம்மா திங்கிட்டும்.
சாதனா சாதனா வை,
எனக்கு அதுக்கு மேல உடஞ்சிருக்கு.
அது அவளது உடஞ்சிருக்குதான் காமி.
காமி கழுத்து காமி.
ஐயய்யே, கடிச்சு தானே சாப்பிட போகிற, வாயங்க
எனக்கு வந்து விட கம்மியாக தான் உடஞ்சிருக்கு.
காமி. ஆமாம், உடஞ்சிதான் இருக்கு, வா.
ஆஹா.
சரி உட்கார். கீழே சிந்தாம சாப்பிடு. நான் வாங்கல அம்மா, கோல்டு இருக்குனால அம்மாவுக்கு வாங்கல. நீ எங்கே thanks சொன்னியா அம்மாக்கு? ஆ, ஏன் சொல்ல?
நான் சொன்னதுக்கு நீங்க thanks சொன்னோம்.
நீ என்ன சொன்ன? நான் thanks சொல்லணும்.
ஆ ஃபோன்லாம் கண்டுபிடிச்சலோ.
வண்டி டிக்கியில் தான் வச்சுருந்தேன் phone.
Thank you, bye bye. எனக்கு இந்த ரெண்டு ஐட்டமும் எடுத்துக்கிறேன். Bye bye.
Bye bye. அம்மா கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு கூட அம்மா வாங்கியெல்லாம் தந்தேன்.
நீங்க உங்களுக்கு தான் கோல்டு இருக்கே.
லைட்டாக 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 என் செல்லம் எனக்கு தருண்டி, லைட்டாக தாண்டி எடுத்து.
ஐயோ ஏதோ ஒழுகுதே.
ம், thank you.
ஓய் டாடி, ஓய் டாடி.
வெங்காயம் தக்காளி பார்த்திங்கன்னா அது ஐம்பது ஐம்பது ரூபா வாங்கிட்டு அதுக்கப்புறம் எனக்கு ப்ரெஷ் இல்லாமல் இருந்தது. சாதனா குட்டிக்கு மெஹந்தினா ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பார்த்ததுமே அவன் ஞாபகம் வந்தது. அவளுக்காக வந்து மெஹந்தி வாங்கிட்டு வந்திருந்தேன். காலையிலேருந்து பார்த்திங்கன்னா மதியம் வரைக்குமே சும்மா லைட்டாக ஒரு சிம்பிளான ஒரு விலாகை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். பசங்க வீட்டில் இருக்கும்போது பசங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு சும்மா சின்ன சின்ன வேலைகளை பார்த்துக்கிட்டு என்னுடைய பொழுது இப்படி தான் வந்து போகும். அதுபோல் நான் ஷேர் பண்ணியிருக்கிற அந்த துவரம்பருப்பு காரக்குழம்பு வந்து செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, நீங்கள் பண்ணுற ரெசிபியெல்லாம் நாங்கள் வந்து ஷே செஞ்சு பார்க்குறோம், ரொம்ப பிடிச்சிருக்குது, நல்லா இருக்குதுன்னு. உங்கள் வேலையை பார்த்து நானும் அதுமாரி வந்து பண்ணுறோங்கிறலாம் நீங்கள் வந்து சொல்கிறீங்க. உங்கள் கமெண்ட்ஸ்லாம் படிக்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் போடுற வீடியோ யாருக்காவது ஒருத்தவங்களுக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் வந்து நினைப்பேன். கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் கமெண்ட்ஸை ப உங்கள் கமெண்ட்ஸை படிக்கும் போதே தெரியுது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி ஒரு சிம்பிளான ஒரு விலாகாக தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். பாய்.